தேர்தல் ஆணையத்தின் SIR படிவத்தை நிரப்புவதில் சந்தேகம் ஏற்பட்டால் திமுக சார்பிலான உதவி எண்ணை தொடர்பு கொண்டு வழிகாட்டுதல் பெறலாம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
எஸ்ஐஆரில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இதை எதிர்கொள்ள திமுக சார்பில் உதவி மையம் அமைச்சிருக்கிறோம். இது திமுகவினருக்கு மட்டும் அமைச்சிருக்கக்கூடிய உதவி மையம் இல்லை, எல்லோருக்குமானது. அதனால் கழக நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் எஸ்ஐஆரால் பாதிக்கப்படுற அனைத்து பொதுமக்களும் நாங்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய 8065420020 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கலாம்.
வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது, திருத்தம் செய்வது தொடர்பான இந்த படிவத்தை பூர்த்தி செய்வதில் சிக்கல் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த உதவி எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு தேவைப்படும் விவரங்களையும் வழிகாட்டுதல்களையும் பெறலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை காக்க திமுக உங்கள் தோழனா துணை நிற்க தயாராக இருக்குது. நம் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து வாசல் தேடி வந்துருச்சு. அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்போடு இருந்து தமிழ்நாட்டில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாமல் பாதுகாப்போம். எஸ்ஐஆரின் சதிவேலையில் சிக்காமல் நம்ம வாக்குரிமையை நிலைநாட்டுவோம்.
தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8065420020.